ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நிறையா ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன், நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நிறையா சொல்லியிருப்பேன். அதை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்டஃப்டு பரோட்டா எங்கள் வீட்டில் எப்படி செய்வோங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு நல்லா சப்பாத்திக்கு நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழை, உப்பு, மிளகாத்தூள், அவ்வளோதான், வேறு எதுவும் போடல. போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. இப்போ மாவு நல்லா சப்பாத்தியாக நல்லா திரட்டிக்கணும். நல்லா ஒரு பால் மாதிரி செஞ்சு அந்த உருளைக்கிழங்கு வேக வச்சதை நல்லா ஒரு உருண்டையாக உருட்டி அந்த சப்பாத்தி திரட்டி வச்சதில் நடுவில் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. ஹோட்டலுக்கே போக வேண்டியதில்லை, வீட்லேயே நம்மளுக்கு வேணுங்கிறது ஆர்கானிக் ஹெல்த்தியாக நம்மளே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ஃபுட்ஸ் தாங்க. இந்த மாதிரி செஞ்சு உருளைக்கிழங்கு வச்சிட்டோம்னா எங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு வெளியிலேயே வராது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த சைட் டிஷ்ஷும் இல்லாமையே சாப்பிடலாம். ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு இருக்கிறதுனால. தோசை தவா ரெடியாக இருக்குது, அதில் போட்டாச்சு. இப்போ அடுத்தது இன்னொன்று திரட்டிக்கலாம்.
இப்போ இன்னொரு சப்பாத்தியும் திரட்டிக்கலாம். இப்போ நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, உப்பு, காரம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, நிறையா கொத்தமல்லி தழை போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே போடல. உப்பு, காரம், மஞ்சத்தூள் கொஞ்சம், வேறு ஆனியனோ வேறு எந்த கரம் மசாலா எதுவுமே தேவையில்லை. இப்போ அடுத்ததும் திரட்டியாச்சு. ஆலு பரோட்டாவுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். நீங்கள் பட்டர் வேணா கூட போட்டுக்கலாம். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பட்டர் அல்லது நெய் கூட போட்டு தரலாம். அது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும், எடுத்துடலாம். இது மாதிரி தான் நம்ம ஆலு பரோட்டா வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹைஜீனிக்காகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சூப்பரான ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக நிமிஷமாக வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஏதாவது கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்லேயே செய்கிறது எப்போவுமே ஹெல்த்தி தான், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுத்தமான எண்ணெய். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய் அல்லது பட்டர் போட்டு கொடுங்க, யம்மியாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். இல்லையா தயிர் வச்சுக்கலாம், பக்கத்தில் தயிர் அல்லது வெல்லம், நாட்டு சர்க்கரை அது மாதிரி வச்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.